Hi friends, welcome back to our channel Action Phone. நம்ம சேனலை பார்த்துட்டு மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கான் ஆல் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம போகிற வீடியோ ஒருத்தவங்க நோட்டிஃபிகேஷன் வரும். நம்ம சேனல் பிடிச்சிருந்தா உங்க ஃப்ரெண்ட்ஸ் சஜஷன் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். வாங்க ஃப்ரெண்ட்ஸ் விட்டுக்கலாம். இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னா, நீதித்துறையில் ஒரு வேலை போட்டிருக்காங்க. 12th pass இருந்தால் போதும், தேர்வு இல்லை, கட்டணம் இல்லை. உங்களுக்கு அசிஸ்டன்ட் டேட்டா என்ட்ரி தான் உங்களுக்கு போஸ்டிங் பேர். பார்த்தீங்கன்னா இதுக்கு எலிஜிபிலிட்டின்னு பார்த்தீங்கன்னா 18 வயசுக்கு மேலே இருந்தால் போதும். சிஸ்டம் பேசிக்காக இருந்தால் போதும். டிகிரி எனி டிகிரி 12க்கு மேலே நீங்கள் என்ன வேணால் படிச்சிக்கலாம், யூஜி பிஜி எது வேணால் படிச்சிக்கலாம். இது பார்த்தீங்க அப்படின்னா என்ன வேலைன்னா அசிஸ்டன்ட் கம்ப்யூட்டர் டேட்டா என்ட்ரி சொல்லுவாங்க. உதவியாளர் கலந்த பணி கணினி இயக்குபவர்னு சொல்லுவாங்க. இது எங்கே போடுறாங்கன்னா காஞ்சிபுரம், செங்கல்பட்டு உட்பட்ட தாலுக்காவில் உள்ளவர்கள் தான் அப்ளை பண்ண முடியும். மாவட்ட குழந்தைகள் பாதுகாப்பு அலுவலகத்தில் தான் அப்ளை பண்ண முடியும். இது சேலரின்னு பார்த்தீங்கன்னா 9,000 ரூபா சேலரி. இதுக்கு பார்த்தீங்க எங்கே அப்படின்னா மாவட்ட குழந்தைகள் பாதுகாப்பு அலுவலகம், மாவட்ட குழந்தைகள் பாதுகாப்பு அலகு எண் 314 KTS மணித்தெரு, மாமல்ல நகர், காஞ்சிபுரம் 631502 என்ற முகவரியில் அனுப்பணும். தொலைபேசி எண் பார்த்தீங்கன்னா 04427234950. இந்த ஃபோன் நம்பருக்கு நீங்கள் கால் பண்ணி கூட கேட்டுக்கலாம். இது லாஸ்ட் அப்ளிகேஷன் டேட்டு சென்ட் பண்ணுற டேட் வந்து 26/12/2020 5:30 மணி சனிக்கிழமைக்குள்ளே பண்ணணும். பார்த்தீங்கன்னா இந்த விண்ணப்பம் பெறப்படுறது இந்த இடத்துக்குள்ளே நீங்கள் அந்த தேதிக்குள்ளே அனுப்பணும் கரெக்டாக. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இதுக்கு வந்து நீங்கள் பெருசாக வந்து பெரிய நாலேஜ்லாம் தேவை. தமிழ்நாடு அரசு சமூக பாதுகாப்பு கீழ் இயங்கும் செங்கல்பட்டு மாவட்டம் அரசினர் சிறப்பு இல்ல வளாகத்தில் பழைய தாலுக்கா அலுவலகம் அருகில் செங்கல்பட்டு வரும் காஞ்சிபுரம் மாவட்டம் இளைஞர் நீதி குழுமம். அங்கே தான் நீங்கள் வந்து காலியாக உள்ள உதவியை கலந்து கணினி இயக்குவர் அந்த இடத்துல தான் அந்த பணியிடம் கொடுத்துருக்காங்க. சேலரின்னு பார்த்தீங்கன்னா 9,000 தான். இந்த அப்ளிகேஷனை பூர்த்தி செஞ்சு நீங்கள் பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு அனுப்பணும். போஸ்ட் மூலமாக அனுப்பணும், ஸ்பீட் போஸ்ட் மூலமாக. நீங்கள் அனுப்ப வேண்டிய தேதி 26. நீங்கள் வந்து கண்டிப்பாக வந்து 12ஆம் வகுப்பு தேர்ச்சி பெற்றதால் மட்டும்தான் இது உண்டு. இளநிலை அது நீங்கள் அதுக்கப்புறம் யூஜி பிஜி எது வேணால் படிச்சிருக்கலாம். அதர்வைஸ் பார்த்தீங்க அப்படின்னா இந்த டேட்டாஸ் நீங்கள் வந்து காஞ்சிபுரம் அஃபீஷியல் வெப்சைட் மாவட்ட வெப்சைட்டில் பார்த்தீங்கனாலே உங்களுக்கு தெரியும் இது எங்கே இந்த அப்ளிகேஷன் டேட்டா பண்ண. அப்ளிகேஷன் பேசிக் தான் உங்கள் கம்யூனிட்டி, கான்டாக்ட் நம்பரு, உங்களோட பேர் அந்த மாதிரி தான் கேட்பாங்க. ஸோ அதனால் அந்த அஃபீஷியல் வெப்சைட்டில் போய் நீங்கள் ஈஸியாக டவுன்லோட் பண்ணிக்கலாம். காஞ்சிபுரம் டிஸ்ட்ரிக் வேலை வாய்ப்புன்னு போட்டிங்கனாலே உங்களுக்கு வந்துடும். ஓகே, thank you friend. நம்ம சேனலை பார்த்துட்டு மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thank you வாட்சிங் ஃப்ரெண்ட்.